அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் தலைகீழாக மாறப்போகும் உங்களுடைய வாழ்க்கை. அந்த வகையில் மேசராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மேசராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும், குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவுதான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை மேச ராசியிலிருந்து சுக்கிர பகவான் இந்த வாரத்தில் ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி அங்கு பிரவேசிக்கிறாருங்க. அது அவருடைய சொந்த ஆட்சி வீடு. அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களான உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சகல விஷயங்களுக்கும் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு தன குடும்ப ஸ்தானத்தில் அமர்வது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களான உங்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் சனி ராகு இணைப்பும் சுக்கிரனுடைய அமைப்பால் இன்னும் சிறப்பாக தொழில் வளர்ச்சியை தரும் என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் கணவன் மனைவி உறவுகள் இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக இருவருக்குள்ளும் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பது துணிச்சலான முடிவுகளை உங்களை இந்த வாரத்தில் எடுக்க வைக்குங்க. இவ்வளவு நாட்களாக பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திற்கு என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்வது, அந்த முயற்சிகள் துணிந்து மேற்கொள்ளலாமா என்ற பல கவலைகள்ல குழப்பத்தில் இருந்து வந்த உங்களுக்கு இந்த 3ஆம் இட சூரியனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக அமைந்து முயற்சியில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் விதமாகவே அமையிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் செவ்வாயோடு கேது இணைந்து உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார். அதோடு சனி ராகு பார்வையும் இருக்குதுங்க. எந்த காரியத்தையும் அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் நிதானமாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செயல்களை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனையில் இழுபறி நீடித்து வந்த நிலையில பூர்வீக சொத்துக்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருப்பதால் உடல் உபாதைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்ப விஷயத்துல பிறருடைய தலையீட்டால் மன வருத்தம் நிகழலாங்க. இவர்களாலேயே உங்களுக்கு பல பிரச்சனைகள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்பதை முன்கூட்டியே நீங்கள் அறிந்து அவர்கள் எது பேசினாலும் அவற்றை நீங்கள் கண்டு கொள்ளாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களான உங்களுக்கு பண வசதி என்பது திருப்திகரமாக இருக்குங்க. இருந்தாலும் விரயஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சேமிப்பதற்கு சாத்தியம் இல்லை என்றாலும் கூட இந்த செலவுகள் சுப செலவுகளாக அமையும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம கூடுமான வரைக்கும் வெளியே அலைவதை தவிர்ப்பது நல்லது. கேதுவினுடைய அனுகூல நிலையினால எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு மட்டுமல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இதனால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்கு. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதே போல புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் மேசராசியினருக்கு சிறு அளவில் சலுகைகள் கிடைக்க இருக்கு. கூடுமான வரைக்கும் பிறரை நம்பி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை கொடுக்க வேண்டும். ஏனால் அவர்கள் நற்பெயர் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல அலுவலகத்தில் நிர்வாகத்தினரை பற்றியோ மேலதிகாரிகளை பற்றியோ யாரிடமும் எதற்காகவும் குறை கூற வேண்டாங்க. ஏன்னா உங்கள் முன்னாடி அவர்களும் குறை கூறிவிட்டு பின்னாடி நிர்வாகத்தினரிடம் அவர்களே போய் உங்களை பற்றி சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால் உங்களுடைய உத்தியோகத்திற்கு பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. அதே போல எதிர்பாலின ஊழியர்களிடம் கவனமாக இருங்க. ஏன்னா யாரோ செய்த தவறுக்கு நீங்கள் பலியாக கூடிய ஒரு நிலை இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல் மேச ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் சுக்கிரன் அனுகூலமாக நிலை கொண்டிருப்பதால் லாபகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு தேவை ஏற்பட இருக்குதுங்க. துணிந்து உற்பத்தியை அதிகரிக்கலாம். புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு தக்க தருணங்கள்ல கை கொடுக்குங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள சுக்கிரனுடைய நிலை உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. சந்தையில் புதிய பொருட்களை அறிமுகம் செய்ய ஏற்ற ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறை சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அந்த சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பது வருமானமும் வாய்ப்பும் திருப்திகரமாக இருக்கும் என்பதை தெளிவுபடுத்துதுங்க. கூடுமான வரையில் சிக்கனமாக செலவு செய்வது நல்லது. குறிப்பாக சங்கீத வித்வான்கள், நாதஸ்வரம் மற்றும் பரதநாட்டிய கலைஞர்களுக்கு அளவோடு வருமானமும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதேபோல் திரைப்படத்துறையினருக்கு கிரக நிலைகள் ஓரளவு தான் கை கொடுக்குங்க. கையில் இருப்பதை கைப்பற்றி கொண்டு செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்கள் கட்சியில் ஆதரவு நீடித்தாலும் கூட மேல்மட்ட தலைவர்களுடன் உங்களுடைய சுமூக உறவு பாதிக்கப்படும். இதற்கு காரணம் உங்களுடன் மிகவும் நெருங்கி பழகும் கட்சி பிரமுகர் ஒருவர் தாங்க. பிற கட்சி அரசியலுடன் தொடர்பு கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதேபோல் இந்த வாரத்தின் கடைசி 2-3 நாட்கள் முக்கிய முடிவு ஒன்றை நீங்கள் எடுக்க நேரிடும் என்பதை கிரக நிலைகள் தெளிவாக எடுத்துக்காட்டுது. அதே போல மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சிறந்த சுபபலம் பெற்று வலம் வருகின்றன. கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்கு. பாடங்கள்ல ஆர்வம் மேலிடுங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்களும் ஆதரவும் படிப்பில் உற்சாகத்தை தருங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான ஆரம்ப முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் உங்களுக்கு கல்வி உதவித்தொகை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குது. மேச ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே அர்த்தாஷ்டக தோஷம் அடைந்து வக்ரகதியில் நிலை கொண்டிருப்பதால் வயல் பணிகள் சற்று கடினமாக இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் கட்டுக்கடமாகாமல் போகுங்க. சூரியன் அனுகூலமாக இல்லைங்க. அதனால் அதிக மழையினால் பயிர்கள் சற்று பாதிக்கப்படுங்க. அது சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாருங்க. அதனால் இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த திருமண முயற்சிகள் கைகூட இருக்குது. அதே போல புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் மேசராசினியர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் மேசராசினியர்கள் வீட்டு சமையலை விட்டு வெளியிடங்களுக்கு தரக்குறைவான உணவகங்களிலும் உண்பதை தவிர்ப்பது அவசியங்க. ஏன்னா விரயஸ்தானத்தில் ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் நிலை கொண்டிருப்பதால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி செவ்வாய் கேதுவுடன் இணைந்திருப்பதால் முருகப்பெருமானை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.